Hi friends, welcome back to our channel Rakshus tips. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்ப காலத்தில் குழந்தையோட அசைவு வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகும், குழந்தையோட அசைவு வந்து ஒரு நாளைக்கு எத்தனை அசைவுகள் இருக்கணும், எவ்வளோ எப்படி இருந்தால் நார்மல், அதே மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் வந்து குழந்தையோட அசைவுகள் இல்லை அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன மாதிரியான விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணனா குழந்தையோட அசைவு வந்து நமக்கு தெரியும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். ஸோ நீங்களும் வந்து குழந்தையோட மூமெண்ட் வந்து பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கர்ப்ப காலத்தில் எல்லா கர்ப்பிணி பெண்களுக்குமே ரொம்ப ஆசையாகவும் இருக்கக்கூடிய விஷயம், அதே மாதிரி ரொம்ப ஈகராக அதே சமயத்தில் இந்த விஷயத்தை வச்சு தான் அவங்க குழந்தையோட ஆரோக்கியத்தையே வந்து முடிவு பண்ணுவாங்க. ஸோ அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூமெண்ட். அதாவது குழந்தையோட மூமெண்ட் வந்து எப்போ வரும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். இல்லைன்னா குழந்தையோட மூமெண்ட் வந்து இங்கே இன்னும் வரலையே, ஏன் வரல, எப்போ வரும் அப்படிங்கிற ஒரு அறியாமை இருக்கும். அதே மாதிரி குழந்தையோட மூமெண்ட் வந்து இன்றைக்கி ஒரு நாள் கம்மியானாலும் அவங்களுக்கு ஒரு பயம் உள்ளே வந்துடும். ஸோ இது எல்லாத்தையும் போக்குறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ யூஸ்வலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குழந்தையோட மூமெண்ட் அப்படிங்கிறது அவங்க அவங்களோட சூழ்நிலை, அதாவது அவங்கவுங்களோட ப்ரெக்னென்சியை பொறுத்து இருக்குது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய இந்த தோல் வந்து ரொம்ப திக்கான தோலாக இருக்கும். சில பேர் ஹைட்டாக இருப்பாங்க, வயிறு வந்து சின்னதாக இருக்கும். சில பேர் ஷார்ட்டாக இருப்பாங்க, வயிறு தொல தொலன்னு பெருசாக இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் பொறுத்து தான் அவங்களோட மூமெண்ட் வந்து அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். பட் வெளியில் தெரியலை அப்படிங்கிறதுக்காக நம்ம குழந்தை வந்து ஆரோக்கியமாக இல்லையோ, இன்னும் மூமெண்ட் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட வேணாம். யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்கேனில் பார்க்கும்போது அவங்களுக்கு தெரிஞ்சிடும். பட் யூஸ்வலாக எல்லா குழந்தைங்களுமே வந்து எப்போ மூமெண்ட் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலு வாரத்துலேருந்து இருபத்தி நாலு வாரத்துக்குள்ளே, மாதங்களில் சொல்லணும் அப்படின்னா நாலு மாதத்துலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக குழந்தைங்க எல்லாருக்குமே வந்து மூமெண்ட் அப்படிங்கிறது வந்துடும். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ப்ரெக்னென்சியாக இருக்கீங்க அப்படின்னா நாலு மாதத்துலேயே தெரிஞ்சிடும். ஃபஸ்ட் ப்ரெக்னென்சி அப்படின்னா ஆறு மாதத்துல தான் தெரியும். ஏன்னா அது வரைக்கும் அவங்களுக்கு வந்து வயிறு வந்து நான் நான் சொன்ன மாதிரி டைட்டாக இருக்கும், குழந்தைய குழந்தையோட மூமெண்ட் வந்து அவங்களுக்கு தெரியாது. இதே இது செகண்ட் ப்ரெக்னென்சி அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு டெலிவரி ஆகிருக்கு அப்படிங்கிறதுனால அவங்களோட வயிற்று பகுதியில் ஈஸியாக வந்து அந்த மூமெண்ட் தெரியும், வயிறும் தெரிய ஆரம்பிச்சிடும். அதே இது ஃபஸ்ட் ப்ரெக்னென்சியாக இருந்தாங்க அப்படின்னா வயிறுமே அவங்களுக்கு அவ்வளோவா தெரிய ஆரம்பிக்காது. ஸோ அதுக்காகலாம் வந்து பயப்படணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாளில், அதாவது ஒரு பன்னிரெண்டு மணி நேரத்தில் குழந்தையோட மூமெண்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு தடவையாவது குழந்தை வந்து மூமெண்ட் வந்து நமக்கு தெரியணும். திரும்பவும் சொல்கிறேன், ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு மணி நேரத்தில் ஒரு நாளில் கிட்டத்தட்ட பதினைந்து தடவையாவது, அதாவது ஃபிஃப்டீன் டைம்ஸ் அந்த குழந்தையோட மூமெண்ட் வந்து நமக்கு தெரியணும். என்னால் இதெல்லாம் வந்து உட்காந்து எண்ணிட்டு இருக்க முடியல, எனக்கு இதெல்லாம் வந்து தெரியலை அப்படின்றவங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ சாப்பிட்ட பிறகு லெஃப்ட் சைடில் படுத்துட்டு ஒரு ஒன் ஹவர் வந்து குழந்தையோட மூமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு தடவையாவது குழந்தையோட மூமெண்ட் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ இதை வந்து நம்ம க மூணு வேளையுமே இதை நீங்கள் செஞ்சு பார்க்கணும். செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தையோட மூமெண்ட் பற்றி ஒரு ஐடியா வந்துடும். அதுக்கப்புறம் அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இன்கேஸ் என்னைக்காச்சும் வந்து அந்த டைமில் உங்களோட குழந்தையோட மூமெண்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் பயப்படாமல் எந்த எழுந்து போய் ஒரு வெது வெதுப்பான தண்ணீர் கொஞ்சம் இல்லைன்னா கூலிங்கான ஏதாவது ஜூஸ் அந்த மாதிரி குடிச்சிங்க அப்படின்னா உடனே குழந்தையோட மூமெண்ட் வந்து தெரிய ஆரம்பிக்கும். அப்பையும் உங்களுக்கு தெரியலை, எவ்வளோ ட்ரை பண்ணியும் தெரியலை, அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ஒன் ஹவர் வெயிட் பண்ணி பார்க்குறீங்க, அப்பையும் தெரியலை அப்படின்னா நீங்கள் இம்மிடியேட்டாக போய் டாக்டரை பார்த்துடுறது ரொம்ப ரொம்ப அவசியம். குழந்தையோட மூமெண்ட்டில் மட்டும் நம்ம என்றைக்குமே அஜாக்கிரதையாக இருக்கவே கூடாது, காலம் தாழ்த்தவும் கூடாது. அதாவது பார்த்திங்கன்னா இந்த இப்போ சரியாயிடும், இந்த குழந்தையோட மூமெண்ட் இப்போ வருதா பார்க்கலாம், காலையில் வருதா பார்க்கலாம், நைட்டு வருதா பார்க்கலாம் அப்படின்னு தள்ளி போடக்கூடாது. உங்களுக்கு ஒரு ஹாஃப் அ டேயில் பெருசாக எந்த சேஞ்சஸும் தெரியலை அப்படின்னா நீங்கள் இம்மீடியட்டாக போய் டாக்டரை பார்த்துடணும். இன்கேஸ் ப்ராப்ளம் இருக்குது, ப்ராப்ளம் இல்லை, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் போய் இம்மீடியட்டாக போய் டாக்டரை பார்த்துடணும். ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம Rakshus tips சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.